அன்பு தமிழ் நெஞ்சங்களே, அருமை மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய நம்முடைய வகுப்பில் பார்க்க இருக்கின்ற பாடப்பகுதி பருவம் 3, தமிழ் மொழி பாடம் 3, வாரம் 4, பாடம் 3, பராபரக்கண்ணி. குணங்குடி மஸ்தான் சாகிபு அவர்கள் எழுதிய பராபரக்கண்ணி என்கிற ஒரு நூலிலிருந்து முதல் கண்ணி. கண்ணி என்றால் இரண்டு அடிகளால் ஆன பாடல் என்று பொருள். முதல் கண்ணியை இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்றோம். பராபரம், பரம் என்றால் மேலானது, பராபரம் என்றால் மேலானதற்கெல்லாம் மேலானது. கண்ணி என்று சொல்லக்கூடியது இரண்டு அடிகளால் ஆன பாடல். ஆக இவ்வுலகத்தில் எவையெல்லாம் மேலானது என்று நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோமோ அதற்கெல்லாம் மேலான ஒரு பொருளாக, பிரபஞ்சம் முழுமைக்கும் பரவியிருக்கிற ஒரு பொருளாக, எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிற ஒரு பொருளாக இருக்கக்கூடிய, எங்கும் இறைந்திருக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கக்கூடிய அந்த இறைநிலை, இறைநிலை பற்றி குணங்குடி மஸ்தான் சாகிபு அவர்கள் பாடியிருக்கிற ஒரு பாடப்பகுதி தான் பராபரக்கண்ணி என்று சொல்லக்கூடிய ஒரு நூல். தமிழில் பராபரக்கண்ணி பாடியவர்கள் இரண்டு பேர். ஒன்று தாயுமானவர், மற்றொருவர் குணங்குடி மஸ்தான் சாகிபு அவர்கள். குணங்குடி மஸ்தான் சாகிபு அவர்களை இஸ்லாமிய தாயுமானவர் என்றும் அழைப்பார்கள். இவர் இஸ்லாமிய தாயுமானவர் என்று அழைப்பதற்குரிய காரணம், தாயுமானவர் பாடிய அந்த பராபரக்கண்ணியை இவரும் பாடியிருக்கிறார் என்பது. சுல்தான் அப்துல் காதிர் என்கிற இயற்பெயரையுடைய ஒருவர் தொண்டியார் என்றும் குணங்குடியார் என்றும் அழைக்கப்படுகிற 18ஆம் நூற்றாண்டில் தோன்றிய ஒரு சித்தராக கருதப்படுபவர்தான் குணங்குடி மஸ்தான் சாகிபு அவர்கள். முதல் கண்ணி. அண்டம் புவனம் என்று ஆடும் திருக்கூத்தினை யான் கண்டு மகிழ்ந்திடவே காட்டாய் பராபரமே. அண்ட புவனமென்றும் ஆடும் திருக்கூத்தினை யான் கண்டு மகிழ்ந்திடவே காட்டாய் பராபரமே.
இந்த கண்ணியை எவ்வாறு நாம் பிரித்து படிப்பது? கீழே கொடுத்திருக்கோம் பாருங்க. அண்டம் புவனம் என்றும் ஆடும் திருக்கூத்தினை யான் கண்டு மகிழ்ந்திடவே காட்டாய் பராபரமே. குணங்குடியார் அவர்களுடைய இந்த பராபரக்கண்ணி பாடலினுடைய நிலை எவ்வாறு இருக்கும்? ஒரு குழந்தை தந்தையோடு கடைக்கு செல்லுகிறது. கடையில் குழந்தையானது ஒரு பொருளை கேட்டு அடம் பிடிக்கிறது. ஆனால் அந்த சூழலில் அந்த குழந்தை அந்த இனிப்பு பொருளை சாப்பிட்டால் உடலுக்கு நலமில்லை என்று அந்த தந்தை வாங்கித்தர மறுக்கிறார். ஆனால் அந்த குழந்தையானது அந்த பொருள்தான் வேண்டும் என்று அதே இடத்தில் விழுந்து புரண்டு அழுது அதை கேட்கும். அது போன்ற ஒரு நிலைதான் குணங்குடியார் அவர்கள் இறைநிலையை வேண்டி பாடுவது. பரம்பொருளே, இறைநிலையே, எனக்கு உன்னை காண உன் நிலையை அறிய அந்த ஆற்றலை கொடு. நீ எப்போதும் எனக்குள் நிறைந்திருக்க வேண்டும். எதை சொல்லியும் என்னை நீ ஏமாற்றக்கூடாது என்று குணங்குடியார் அவர்கள் இறைநிலையை வேண்டுகிற ஒரு நிலைதான். இந்த முதல் கண்ணியில் அவர் கேட்கிறார், இறைநிலையே, பரம்பொருளே, இறைப்பொருளே, மெய்ப்பொருளே, உயர்பொருளே, பராபரமே, நீ அண்டம் புவனம் என்றும் ஆடும் திருக்கூத்து. அண்டம் இந்த பிரபஞ்சம், புவனம் நாம் இருக்கக்கூடிய இந்த பூமி உலகம், இப்படி அண்டத்திற்கும் பூமிக்குமாக என்றும் நீ ஆடும் திருக்கூத்து. நேற்று இன்று அல்ல, என்றைக்கும் நீ நிகழ்த்தி கொண்டிருக்கின்றாயே. ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய இயல்பிலிருந்து மாறாமல் இயற்கை நிலையே நீ தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கின்றாயே. பல்வேறு நிலைகளில் கோடிக்கணக்கான உயிரினங்களை படைத்து தன்னைத்தான் அறியக்கூடிய ஆறாம் அறிவுடைய மனிதர்களையும் படைத்து அவர்களுக்குள்ளாக பல நிலைகளை எல்லாம் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றாயே. அதைத்தான் அவர் கூத்து என்று சொல்லுகிறார். நம்முடைய கிராமங்களிலே கூத்து என்பது தெருக்கூத்து. சாதாரண ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் ஒரு கூத்தில் தன்னுடைய வேடத்தை வெளிப்படுத்துகிறார். அரசனாக வேடம் கொண்டு ஒரு ஆட்சி செய்கிறார். இரவு முழுக்க அரசராக ஒரு வேடம் தரித்து ஆட்சி செலுத்துகிற ஒரு நபர் காலையிலே சூரியன் உதித்த பிறகு என்ன செய்கிறார்? தன்னுடைய வேடத்தை எல்லாம் களைந்து விடுகிறார். மீண்டும் இயல்பான வாழ்க்கைக்கு வந்து விடுகிறார். இறைப்பொருளே, நீயும் இப்படித்தான் பல மனிதர்களை படைக்கிறாய், பல்வேறு எண்ணங்களோடு படைக்கிறாய், அவர்களினுடைய பல செயல்பாடுகளை எல்லாம் நிகழ்த்துகிறாய். இறுதியில் நீயே ஜெயிக்கிறாய். நாங்கள் எல்லாம் வெறும் கதாபாத்திரங்கள் போல்தானே இருக்கின்றோம். இப்படியாக என்றுமே பல திருவிளையாடல்களை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றாயே, இதையெல்லாம் நான் கண்டு மகிழ்ந்திட வேண்டும். அதை நீ எனக்கு காண்பிக்க வேண்டும் பராபரமே. இறைவன் எப்படி காண்பிப்பார்? உணரத்தான் முடியும், அகத்தால் காண முடியும். அன்பர்களே, நம்முடைய இரண்டு புற கண்களால் பார்க்கக்கூடியவை எல்லாம் அழியும் தன்மையுடையவை. அகக்கண்ணால், ஞானக்கண்ணால், நெற்றிக்கண்ணால் என்றெல்லாம் சொல்லப்படுகிற அந்த அறிவு கண்ணால் பார்க்கக்கூடியது ஒன்றே அழிவில்லா தன்மையுடையது. இன்றைக்கு விஞ்ஞான கருவிகள் எல்லாம் வளர்ந்து இந்த புவியை பற்றியும் சூரிய குடும்பத்தை பற்றியும் கண்டுபிடித்து நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே உணர்ந்திருக்கிறார்களே நம்முடைய தமிழ் சித்தர்கள். இதுதான் சித் அறிவு. இறைவா, இந்த அண்டம் புவனம் என்றும் ஆடும் நின் திருக்கூத்தினை யான் கண்டு மகிழ்ந்திடவே காட்டாய் பராபரமே என்று இறைவனை அவர் வேண்டிக் கொள்கின்றார். இதையெல்லாம் நாம் உணர்ந்து விட்டால் இயல்பாக நமக்கு வரக்கூடிய துன்பங்கள் ஏது? இன்ப துன்பமாக எதை நினைத்துக் கொள்கிறோம்? எல்லாம் அவரவர் மனதை பொறுத்துதானே. கணியன் பூங்குன்றனார் சொல்லுகிறார், யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா, நோதலும் தணிதலும் அவற்றோர் அன்ன. ஒன்றை கண்டு நமக்கு நாமே நொந்து கொள்வதும் நமக்கு நாமே சமாதானப்படுத்திக் கொள்வதும் அவரவர் எண்ணத்தால் அல்லவா இருக்கின்றது. இறைவா, என் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை நிலைகளையும் நீ இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் நடத்தக்கூடிய அத்தனை நிலைகளை பற்றியும் நான் பார்க்க வேண்டும், நான் அறிய வேண்டும், எனக்கு அந்த அறிவை கொடு என்று கேட்பதாகத்தான் இந்த முதல் கண்ணியை அவர் அமைத்திருக்கிறார் என்று நாம் பார்க்க முடிகிறது. சூரிய குடும்பத்தை போல எண்ணற்ற குடும்பங்கள் பிரபஞ்சத்தில் இறைந்து இருக்கின்றன. அதில் ஒன்றுதான் சூரிய குடும்பம். அந்த சூரிய குடும்பத்தில் உள்ள பூமியில் அல்லவா நாம் இருந்து இப்படியெல்லாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அன்பிற்குரிய மாணவ செல்வங்களே, இறைவன் என்றால் யார்? பிரபஞ்சம் முழுமைக்கும் ஒரு ஆற்றல் இறைந்து இருக்கிறது. அந்த ஆற்றலைத்தான் சிலர் பொருள் என்று சொல்லுகிறார். இறைந்திருக்கக்கூடிய அந்த பொருள்தான் இறைப்பொருள். அந்த பொருள் எங்கும் நீக்கமற இருக்கிறது, பரந்து இருக்கிறது. அதனால் அது பரம்பொருள். கண்ணால் காணக்கூடிய எல்லா பொருளை காட்டிலும் அது உயர்ந்து இருக்கிறது. அதனால் அது உயர் பொருள், மேலான பொருள். அது ஒரு நிலை. இறைந்து இருக்கக்கூடிய அந்த நிலையைத்தான் இறைநிலை என்று சொல்லுகிறோம். பரந்திருக்கிற அந்த பொருளைத்தான் பரம்பொருள் என்று சொல்லுகிறோம். இறைப்பொருள், பரம்பொருள் என்றெல்லாம் நாம் குறிப்பிடுகிறோம் அல்லவா? இதையே தான் நம்மை போலவே ஒரு ஆணாக பெண்ணாக குறிப்பிட வேண்டும் என்கிற குறியீட்டின் அடிப்படையில் இறைந்திருக்கக்கூடிய அவன் இறைவன் என்றும், ஏன் பெண்பாலில் சொல்லக்கூடாதா என்று வினா எழும். அதற்குத்தான் சொல்லியிருக்கிறார்கள், இறைந்திருக்கக்கூடிய அவள் இறைவி, இறைவன் இறைவி என்றெல்லாம் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்களே, எல்லாம் அந்த பரம்பொருள்தான், அந்த பராபரம்தான். எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிற அந்த பரம்பொருளே, அந்த அண்டத்தில் உள்ள பொருளே இந்த பிண்டத்திலும் அடங்கி இருக்கிறது. இறைவா, அதையெல்லாம் நான் பார்த்து மகிழ வேண்டும், எனக்கு நீதான் துணை செய்ய வேண்டும் என்று பற்றற்றவனுடைய அந்த பற்றை பற்றி கொள்ளுகிற முயற்சியிலே குணங்குடியார் அவர்கள் இந்த செய்தியை சொல்லியிருப்பதை நம்மால் உணர முடிகின்றது. தேர்வு நோக்கில் இதற்கு நீங்கள் பொருளை எழுத வேண்டும். அண்டம் புவனம் என்றும் ஆடும் திருக்கூத்தினை யான் கண்டு மகிழ்ந்திடவே காட்டாய் பராபரமே. இந்த அண்டம் புவனங்களில் எல்லாம் எல்லா காலமும் நீ ஆடுகின்ற திருக்கூத்தை நான் கண்டு மகிழும்படி நீ காட்ட வேண்டும் பராபரமே, இறைநிலையே என்று வேண்டி இந்த முதல் கண்ணியை நிறைவு செய்கிறார் குணங்குடியார் அவர்கள். அன்பிற்குரிய மாணவ செல்வங்களே, இறைநிலை என்றால் என்ன என்கிற தெளிவோடு இந்த வாழ்க்கை பற்றிய புரிதலோடு நாம் செல்ல பக்தி இலக்கியங்கள் உதவுகின்றன என்பதற்கு அவருடைய இந்த முதல் கண்ணி மிகச்சிறந்த ஒரு சான்றாக அமைந்ததை எண்ணி மகிழ்வோம். அடுத்த கண்ணிகளை வரக்கூடிய வகுப்புகளில் பார்ப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. நன்றி.